ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நான் என்னென்ன கிளாத் வாங்கியிருக்கேன்னு பார்க்கலாம். வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் கொடுங்க. இந்த கிளாத் வந்து நான் மீஷோவில் வாங்கியிருந்தேன். ஃபுல் செட்டுமே வந்திருக்கு. இது வந்து துப்பட்டா, பேண்ட் கிளாத் ரெண்டு மீட்டர், டாப் வந்து ரெண்டே கால் மீட்டர் இருக்குது. கிளாத் வந்து சூப்பராக இருக்குது, கலருமே சூப்பராக இருக்குது. நான் கேஷ் ஆன் டெலிவரியில் இரநூத்தி எண்பத்தி ஏழு ரூபாய்க்கு வாங்கியிருந்தேன். இந்த செட்டில் ஷால் வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. சைடில் இந்த மாதிரி வெள்ளி ஜரி வந்து வந்திருக்கு. வாங்கின விலைக்கு இது ஒர்த் தான். கிளாத் வந்து காட்டன் பிளெண்டட் கிளாத் நல்லா இருக்குது. டெய்லி யூஸ்க்கு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி போட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். கலர் வந்து இதில் போகாது. ஏற்கனவே இந்த மாதிரி நான் கிளாத் வந்து வாங்கியிருக்கேன். பாருங்கள், நான் உள்ளே காமிக்கிறேன். டாப் கிளாத் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. தேவைன்னா நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அடுத்து என்ன வாங்கியிருக்கேன்னு பார்க்கலாம். அடுத்து இந்த டாப் மெட்டீரியல் தான். இது வந்து பிரிண்ட்டு தான். நல்லா பியூர் ஒயிட் கிளாத்தில் இந்த மாதிரி பிரிண்ட் வந்து கொடுத்துருக்காங்க கீழே. இது என் மகளுக்காக வாங்கினது. மேலே வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி ஒயிட் பிரிண்டே கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு தெளிவாக தெரியுதான்னு தெரியல. இந்த பிரிண்ட் வந்து போமா போலையான்னு தெரியல, தண்ணியில் போட்டு பார்த்தா தான் தெரியும். ஆனால் ரொம்பவே அழகாக இருக்குது. இப்போ பாருங்கள், நான் விரித்து காமிக்கிறேன். மேலே இருக்க பிரிண்ட் வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்போ இந்த மாதிரி ஒயிட் கலரில் பிரிண்ட் வந்து மேலே பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. இது கேஷ் ஆன் டெலிவரியில் ரெண்டு மீட்டர் நூற்றி எண்பத்தி ரெண்டு ரூபா. ஒர்த்தா இல்லையான்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி அழுத்தி தேய்ச்சாலும் இந்த பிரிண்ட் வந்து போகல, தண்ணியில் அலசின பிறகு தான் தெரியும். அடுத்து இதுவும் குர்த்தி டாப் ரெண்டுமே நான் லோக்கல் மார்க்கெட்டில் வாங்கினேன். ரெண்டு மீட்டர் டாப், ரெண்டு மீட்டர் குர்த்தி, மீட்டர் நூறு ரூபா. ஆனால் நல்லா பியூர் காட்டன், உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். இந்த மீஷோவில் வாங்கினதுக்கும் லோக்கல் மார்க்கெட்டில் வாங்கின கிளாத்துக்கும் வித்தியாசம் நல்லாவே தெரியும். இது வந்து கொஞ்சம் ரஃப்பாக இருக்குது மீஷோவில் வாங்கினது. இது காட்டன் பிளெண்டட், இது வந்து பியூர் காட்டன்.
ஆனால் மீட்டர் வந்து நூறுரூபா. நாலு மீட்டர் வாங்கினா நானூறுரூபா. இதில் வந்து ஒரு முப்பது ரூபா தான் கம்மி பண்ணாங்க. அடுத்து நான் வந்து இந்த ட்ரெஸ் மெட்டீரியல் வாங்கியிருக்கேன். இதுவும் நான் கடையில் தான் வாங்கினேன். கிளாத் வந்து அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். இந்த எல்லோ கலர் வந்து பேண்ட்டு, ரெண்டரை மீட்டர் பேண்ட்டு கிளாத் இருக்குது. இது வந்து ஷாலு. கீழே இருக்கிறது தான் டாப்கான கிளாத்து. அது வந்து ரெண்டே கால் மீட்டர் அளவு இருக்குது. கிளாத் வந்து அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இது வந்து அறநூறுரூபா. அறநூறுபாய்க்கு ஒர்த்து தான். கிளாத் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். இதனுடைய ஃபோட்டோ வந்து காமிக்க பாருங்க. நம்மளும் ஸ்டிச் பண்ண பிறகு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸ்டிச் பண்ணுற வீடியோ வந்து போடுறேன். இதுக்கு லைனிங் எல்லாமே நான் சேர்த்து வாங்கிட்டு வந்துட்டு இந்த லைனிங் வந்து இங்கே மீட்டர் இருபத்தஞ்சு ரூபா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.